தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் நாளில் மதுரை சித்திரை திருவிழா நடத்தப்படுவதால் வேறு தேதிக்கு தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. எனினும் திருவிழாவின் போது நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவது சாத்தியமே என மதுரை மாவட்ட ஆட்சியர் நடராஜன் தெரிவித்துள்ளார்.
உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழாவானது மதுரையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் அடுத்த மாதம் 17ஆம் தேதி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து 18ஆம் தேதி தேரோட்ட நிகழ்வும், பின்னர் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழாவும் நடைபெறவுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் ஏப்ரல் 18ஆம் தேதியன்று தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சித்திரை திருவிழாவின் போது மதுரை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் திருவிழாவில் பங்கேற்பார்கள் என்பதால் தேர்தல் வாக்குப்பதிவு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக பல்வேறு கட்சிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஆகவே தேர்தலை வேறு தேதிக்கு தள்ளி வைக்கவும் அவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த மதுரை மாவட்ட ஆட்சியர் நடராஜன், மதுரை சித்திரை திருவிழாவின் போது நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவது சாத்தியமே என தெரிவித்துள்ளார். மேலும் பல்வேறு கட்சியினர் முன்வைத்துள்ள கோரிக்கைகள் குறித்து தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்படும் எனவும், திருவிழா நடக்கும் பகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு நேரத்தை அதிகரிக்க முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இதேமாதிரி உள்ளூர் விடுமுறை தேதி அது என்ன எந்த ஃபங்க்ஷன் கேட்டாங்க. இந்த உள்ளூர் விடுமுறை தேதி ஹெச்ஆர்என்சியில் கேட்டோம். அவங்க வந்து இந்த தேதி 19 மாசி 19/4/2019 வந்து அந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழான்னு போட்டு இந்த தேதி கொடுத்துருந்தாங்க. அதை நான் கணிச்சோம். இதுதான் இதில் நடந்தது.
சார், 18ஆம் தேதி தேர்தல் நடக்கும், வாக்குப்பதிவு நடக்கும்போது அன்னைக்கு வந்து மக்கள் வர்றது சிரமம் இருக்கும். அதே மாதிரி காவல்துறை பாதுகாப்பு அளிக்கிறது சிரமம் இருந்திருக்கும். அது தொடர்பா என்னங்க சார்?
இல்லை, அது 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 வந்து அது லாண்ட் ஆர்டர் சப்ஜெக்ட், அது தனியாக பேசலாம். இது சப்ஜெக்ட்.
இதனிடையே சித்திரை திருவிழாவின் போது தேர்தல் நடைபெற்றால் பாதுகாப்பு அளிப்பது கடினம் என மதுரை மாநகர ஆணையர் டேவிட்சன் தேவாசிர்வாதம் மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்துள்ளார். எனவே தேர்தலின் போது போலீசாருக்கு மாற்றாக துணை ராணுவத்தினரை கூடுதலாக வரவழைத்து தேர்தலை நடத்த பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.